குருவே சரணம். இறை அன்பர்களுக்கு பழனி போகர் சித்தாந்த சபையின் சிறந்தாழ்ந்த வணக்கம். மகா சிவராத்திரி மாசி மாதம் வரக்கூடிய ஒரு விசேஷமான திருநாள், சிவனுக்கான ராத்திரி. அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே சிவன் கோவில்களில் ஆராதனைகள் பூஜைகள் கலந்துக்குவாங்க. அன்னைக்கு முழுவதும் நைட்டு முழிச்சிருந்து அந்த விசேஷத்துல கலந்துக்குவாங்க. புராணங்கள்ல கூட அதுக்கு கதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிறைய சொல்லப்பட்டிருந்தாலும் அர்ஜுனன் பாசுபதாஸ்திரம் வாங்கினது சிவராத்திரி அன்னைக்கு, மார்க்கண்டேயர் யமனை உதச்சி விரட்டினது சிவராத்திரி அன்னைக்கு, கண்ணப்ப நாயனார் கண்ணை சிவனுக்கு கொடுத்தது சிவராத்திரி அன்னைக்கு, இது போன்ற சிறப்புகள் இருந்தாலும் கூட இதுல மிக மிக முக்கியமான ஒரு கதை என்ன அப்படின்னா, பார்வதி தேவி கடுமையாக தவம் இருந்து ஈசனாரிடம் உடலில் சரிபாகத்தை பெற்று அர்த்தநாரீஸ்வர தத்துவம் நடந்த நாள் சிவராத்திரி. இந்த ஒண்ணுதான் சிவராத்திரிக்கு தொடர்புடைய புராண கதை, அந்த சமய கதை. இப்போ சிவராத்திரி அன்னைக்கு உண்மையிலேயே என்ன நடக்குதுங்கிறத சித்தர்கள் விதிப்படி நாம இப்ப பார்ப்போம். பொதுவா இந்த பிரபஞ்சத்துல நிறைய கோள்களும் நட்சத்திரங்களும் இருக்குது, கணக்கு வழக்கே கிடையாது. ஆனா நம்ம மனித உடலில் மனித வாழ்வில் தொடர்புடையது என்னன்னு பாத்தீங்கன்னா 9 கிரகங்களும் 27 நட்சத்திரங்களும் தான். இதை கண்டுபிடிச்சவங்களும் சித்தர்கள் தான். இந்த கிரகங்களும் நட்சத்திரங்களும் எப்பவுமே கதிர்வீச்சை வீசிக்கொண்டே இருக்கும். அந்த கதிர்வீச்சானது எப்பவும் நம்மளை கிராஸ் பண்ணி போய்கிட்டே தான் இருக்கும். அத நம்ம சித்தர்கள் ஆராய்ச்சி பண்ணாங்க. இந்த கதிர்வீச்சானது தூர வித்தியாசப்படும் பொழுது, பூமியிலிருந்து கிரகங்களும் நட்சத்திரங்களும் தூரத்தில் வித்தியாசப்படும் பொழுது ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இங்க எந்த மாதிரியா இருக்குது அப்படிங்கறத ஆராய்ச்சி பண்ணாங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ணும் பொழுது தினம் தினம் அந்த கதிர்வீச்சு நம்மளை கடந்து போனாலும் கூட ஒரு சில நாட்களில், ஒரு சில திதியில், ஒரு சில நட்சத்திரத்தில் உள்ள ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுக்குதுங்கிறத கண்டுபிடிச்சாங்க. ஏகாதசி, அதாவது வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம், பெரிய கார்த்திகை, சித்ரா பௌர்ணமி, இது போன்ற சில நாட்களில் உள்ள ஏதோ ஒரு சேஞ்சை கொடுக்குதுங்கிறத கண்டுபிடிச்சாங்க. இந்த நாட்களிலெல்லாம் நாம் முயற்சி எடுக்காமலே நம்முடைய கவனமானது உள்முகமாக திரும்புதுங்கிறத கண்டுபிடிச்சாங்க. சரி, உள்ள திரும்பி என்ன வேலையை செய்யுது? பெரிய கார்த்திகை அன்னைக்கு பாத்தீங்கன்னா அருட்பெரும் ஜோதியானது இயற்கையாகவே தூண்டப்படுது.
சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த மாய திரையை விலக்குவதற்கான ஒரு ஆச்சரியம் அன்னைக்கு நடக்குது. இப்படி ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு அதிசயம் அன்னைக்கு நடக்குது. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு குண்டலினி சக்தியானது தூண்டுறதுக்கு இயற்கையாகவே பிரபஞ்சம் கொடுக்கிற ஒரு அற்புதம் நடக்கிற நாள் அன்னைக்கு. இப்படி ஒவ்வொன்னையும் கண்டுபிடிக்கும் பொழுது சிவராத்திரி அன்னைக்கு ஒரு அதிசயம் நடக்குதுங்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. பொதுவா சிவராத்திரி அன்னைக்கு எல்லாருமே இரவு நேரங்கள்ல கோவில்கள்ல போய் முழிச்சிருந்து அந்த பூஜைகளையும் ஆராதனைகளையும் கலந்துக்குவாங்க. ஆனா சித்தர்கள் சொல்றது அண்டத்தில் உள்ளதுதான் இந்த பிண்டத்திலும் சொல்றாங்க. அப்போ அன்றைய பொழுது சிவனுக்கான ராத்திரி. இங்க உடம்புல இந்த சரீரத்தில் சிவன் இருக்கிறது மேல, சக்தி இருக்கிறது கீழே. புராணத்துல என்ன சொல்லியிருக்காங்க? சக்தி கடுமையாக தவம் இருந்து சிவன் கிட்ட போய் உடம்புல சரிபாதி வாங்கி இணைஞ்ச திருநாள்னு சொல்றாங்க. இங்கேயும் இந்த சக்தி வருஷம் பூரா கடுமையாக தவம் இருந்து எதிர்பார்த்து தன் கணவராகிய தன்னில் சரிபாதியாகிய அந்த சிவன் கிட்ட இணையறதுக்கு முயற்சி எடுக்கிற நாள் அந்த மகா சிவராத்திரி. வருஷம் பூரா காத்திருக்குது. எதுக்காக வேண்டி தெரியுமா? அந்த வருஷத்தில் ஒரு நாள் மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்னைக்கு ஏற்படக்கூடிய பிரபஞ்ச சலனமானது, பிரபஞ்சத்தில் ஏற்படக்கூடிய அந்த கிரகங்கள்லாம் ஒரே நேர்கோட்டில் இருந்து அந்த நட்சத்திரங்களிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சானது நேரடியாக குண்டலினி சக்தியை மேலே சிவத்துடன் இணைகிறதுக்கு தூண்டுதல் செய்யுதுங்கிற ஒரு அதிசயம் நடக்கிறத அந்த சிவராத்திரி. கூடுதலாக 5 பூதங்களில் மரணமில்லாத பெருவாழ்வை அடைவதற்கு 2 பூதம் ரொம்ப முக்கியம். ஒன்னு நெருப்பு, நல்ல தீ, அக்னி. இன்னொன்னு காற்று. நல்லா கவனிச்சு பாருங்க, சிவராத்திரின்னு அதுக்கு பேரு. சி என்பது நெருப்பிற்கான எழுத்து 5 அட்சரங்களில், வா என்பது காற்றுக்கான எழுத்து. இந்த நல்ல தீயை காற்று மேல் நோக்கி நகர்த்தி மேல கொண்டு போற நிகழ்வு இயற்கையாகவே நடக்கிற ஒரு நாள் அந்த சிவராத்திரி. நீங்க முயற்சி எடுத்தாலும் சரி எடுக்கலைனாலும் சரி, இந்த நிகழ்வு அன்றைய பொழுது கண்டிப்பா நடந்திருக்கும். நாம் அதை முழிச்சிருந்து உள்முகமாக கவனிச்சா போதும், இயற்கையாகவே அது நடக்கும். அந்த அதிசய ஆற்றலை நீங்க உள்ள உணர்வீங்க அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்லி வச்ச ஒரு திருநாள் தான் அந்த மகா சிவராத்திரி. அன்னைக்கு பாத்தீங்கன்னா இயற்கையாகவே உங்க கவனம் எல்லாம் உள்முகமா திரும்பும், வாசி இயற்கையாகவே ஓடும், குண்டலினி மேல் நோக்கி கிளம்புறதுக்கு முயற்சி எடுக்கும். மற்ற நாட்கள்ல நீங்க முயற்சி செய்யணும், இந்த நாள்ல உங்க முயற்சி குறைவா இருந்தா போதும், பிரபஞ்சம் உங்களுக்காக வேண்டி முயற்சி செஞ்சு அந்த சக்தியை மேல் நோக்கி தள்ளும். அந்த அதிசயம் நடக்கிற நாள் தான் மகா சிவராத்திரி.
விஞ்ஞானிகள் கூட சில இடங்கள்ல சொல்றாங்க, அந்த நாள்ல 9 கிரகங்களும் ஒரே நேர்கோட்டுல வர்ற நாள்னு கூட சொல்றாங்க. சூரியனும் சந்திரனும் சில விசேஷ சக்தி அன்னைக்கு பூமியை நோக்கி கொடுக்குது. அந்த சக்தி மிக முக்கியமாக குண்டலினியை மேல் நோக்கி நகர்த்துறதுக்கு துணையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இடகலை பிங்கலை சுவாசம் மாறி சுழுமுனையில சுவாசம் ஓடும். அதிலும் குறிப்பாக சித்தர்கள் மறைபொருளாக சொல்லி வச்ச நந்தி, நம் குரு போகர் பெருமான் சொல்றார், ஆதியில் நந்தியுமானேன், அதாவது நல் தீயுமானேன். அந்த நல் தீயானது சுழுமுனையில் மேல் நோக்கி போகக்கூடிய ஒரு அற்புதம் நடக்கிற நாள். மேலே சிவநீர், கீழே மேலே வெண்மை நிற நீர், கீழே சிவப்பு நிற நீர். இந்த ரெண்டு நீரும் சிவமும் சக்தியும் இணைஞ்சா சிவகங்கை எனப்படும் அமிர்தம் இறங்கக்கூடிய நாள். நீண்ட கால பயிற்சியில் இருக்கிறவங்களுக்கு அது கண்டிப்பா சித்தியாகும். சக்தி வந்து சிவன் கூட இணைஞ்சிருச்சுன்னா அங்க சிவகங்கை உற்பத்தி ஆகும். அதை பல பேர்ல சொல்லுவாங்க, அதுக்கு அமிர்தம்னு சொல்றது. அது நீண்ட காலமா இந்த பயிற்சியிலே இருக்கிறவங்க அன்னைக்கு ஒரு சிறு முயற்சி எடுத்தா போதும், மிக எளிமையா போய் அந்த சிவகங்கை உற்பத்தி ஆயிரும், மரணத்தை வெல்லலாம். அந்த ஆச்சரியம் நடக்கிற நாள் எல்லாருக்கும் பொதுவானது இது. பயிற்சி கத்துக்கிட்டவங்க, பயிற்சியை கத்துக்கிட்டு இருக்கிறவங்க, பயிற்சியை கத்துக்கிடணும்னு ஆசை இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு நாள் அந்த மகா சிவராத்திரி. உள்ளுக்குள்ளார அர்த்தநாரீஸ்வர தத்துவம் இயங்கக்கூடிய நாள். இடகலையும் பிங்கலையும் மாறி சுழுமுனையில் நல் தீயானது மேல் நோக்கி செல்லக்கூடிய ஒரு நாள். குண்டலினி உங்களுடைய முயற்சி இல்லாமலே தானாகவே சிவத்துடன் இணையறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய நாள் அந்த மகா சிவராத்திரி. இந்த பூமியில பிறந்த ஒவ்வொருத்தரும் சித்தர் வம்சம். இந்த பூமியில பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் மரணமில்லாத பெருவாழ்வுங்கிறது அவங்களுடைய பூர்வீக சொத்து. எப்பப்பெல்லாம் அது நமக்கு முடியாம போச்சோ அப்பப்பெல்லாம் நாம சொல்ற வார்த்தை அது யாருக்கும் சாத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டு, எப்பப்பெல்லாம் முயற்சி செய்து முடியுங்கிற நம்பிக்கை பிறக்குதோ அப்பப்பெல்லாம் சித்தர்கள் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணி அந்த மரணமில்லாத கலையை நமக்கு கத்துக் கொடுக்க ரெடியா இருக்காங்க. இந்த வருடமும் Bogar Sithanthasabai இந்த பிரபஞ்ச ரகசியத்தை பழனியில் நம் சபையில் வைத்து கொண்டாடணும்னு தீர்மானிச்சிருக்கோம். சிவனுடன் ஒரு கொண்டாட்டம் சிவராத்திரியில். சிவனுக்கான விசேஷமான அந்த ராத்திரியில் அம்பிகையும் சிவனும் பிரிஞ்சு இருக்கிறவங்கள அன்னைக்கு சேர போற நாள்ல நாமளும் கூட சேர்ந்து அந்த உற்சாகத்தை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறோம். சிவமும் சக்தியும் இணையக்கூடிய அந்த அதிசயத்தை எல்லாரும் உணரணும், உணர்றதுக்கு வாங்கன்னு சொல்லி போகர் சித்தாந்த சபை அன்போட அழைப்பும் விடுக்குது. அந்த அர்த்தநாரீஸ்வர தத்துவம், அந்த சிவசக்தி இணைவு உள்ளுக்குள்ளார என்ன செய்யுது, உள்முகமாக திரும்பி உள்ள என்ன வேலை செய்யுதுங்கிறத உணர்றதுக்கு ஒரு சிவனுடன் ஒரு கொண்டாட்டத்தை அன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பழனியில் போகர் சித்தாந்த சபையில் வைத்து வரும் மார்ச் 4ஆம் தேதி சிவராத்திரி அனுபவத்தை உங்களுக்குள் உணர வைக்கிற ஒரு நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அனுமதி அன்னைக்கு இலவசம், யார் வேண்டுமானாலும் வரலாம். ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான், 40 முதல் 50 நபர்கள் மட்டுமே அன்னைக்கு அனுமதிக்கப்படுவாங்க. யார் வேணும்னாலும் வாங்க. வர்றவங்க ஏற்கனவே பயிற்சி எடுத்தவங்க எடுக்காதவங்கிற வித்தியாசம் எதுவும் தேவையே இல்லை. ஃபோன் பண்ணி ஒரு முன்பதிவு மட்டும் பண்ணி உங்களுடைய வருகையை உறுதி பண்ணி வச்சுக்கோங்க. பிறருக்கான சீட்டை நீங்க தயவு செய்து தடை பண்ணிடாதீங்க. பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய அந்த அற்புத திருநாளில் உள்ளே நடக்கக்கூடிய அற்புதத்தை உணர்வதற்கு அன்புடன் அனைவரையும் போகர் சித்தாந்த சபை வரவேற்கிறது. எல்லோரும் எல்லா வளங்களையும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டுமாய் நம் சபை வாழ்த்துகிறது.